வணக்கம், welcome my to channel. நம்ம சேனலில் முன்னாடியே அளவு எடுத்து சுடிதார் எப்படி அளவெடுக்கிறதுங்கிற மெஷர்மெண்ட்டு பார்த்தோம். இப்போ வந்து நம்ம அதை கட் பண்ணுறது எப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஒரு மிஸ் மேட்சிங்கிற சேனல்லேருந்து ஒரு மாயாங்கிற மேடம் சிஸ்டர் வந்து கேட்டிருந்தாங்க. அது எப்படிங்கிறத கட் பண்ணி காட்ட போகிறோம். வாங்க பார்க்கலாம். இப்போ வந்து லைனிங்கில் தான் ஃபஸ்ட்டு நம்ம சுடிதாரை கட் பண்ண போகிறோம். அப்போ வந்து லைனிங் வந்து கரை சைடு இங்கே இருக்கா, கரை சைடு ரெண்டையும் இப்படி ஃபோல்ட் பண்ணிவிட்டு இதை நாலாக மடிச்சுக்கிறோம். இப்படி நாலாக மடிச்சுட்டு ஹைட் அளவு எடுக்கிறோம். ஹைட் அளவு எப்படின்னா 37 இன்ச்சு இருக்குது. 37 இன்ச்சில் வந்து நம்ம வந்து 2 இன்ச்சு கம்மி பண்ணிக்கணும். லைனிங்கில் போடும்போது 2 இன்ச்சு கம்மி பண்ணிக்கிட்டு அளந்து எடுத்துக்கிறோம். 37 இன்ச்சு கம்மி பண்ணி எடுத்துக்கிட்டு நாலாக மடித்து போட்டுட்டு அடுத்து வந்து ஷோல்டரோட அளவு வந்து 15, 15இல் பாதி 7.5, 7.5யில் ஒரு மார்க் பண்ணிக்கிறோம். அடுத்து கழுத்தோட அளவு வந்து 3. இப்போ வந்து கழுத்து முன்கழுத்து வந்து ஒரு 5 இன்ச்சு, பின்கழுத்து 4 இன்ச்சு. இந்த அளவில் ஒரு மார்க் பண்ணிக்கிறோம். மாதிரி போட்டுக்கணும். ஆம்கோல் அளவு வந்து 12, 12இல் பாதி 6 6 12. இதில் ஒரு பானா வடிவில் ஒரு மார்க் பண்ணிக்கிறோம். அடுத்து ஆஃப் உயரம், சுடிதாரோட ஆஃப் உயரம் வந்து அதுவும் 12, 12 இன்ச்சில் ஒரு மார்க் பண்ணிக்கிறோம். அடுத்து வந்து இடுப்பு சுற்றளவு வந்து 24, 24 ஒரு 2 அடி வந்துட்டு 6 6 12. இந்த இடத்துல ஒரு மார்க் பண்ணிக்கிறோம். அடுத்து வந்து ஆம்கோல் அளவுலேருந்து சீட்டளவு ஒரு 15 இன்ச்சுக்கு மார்க் பண்ணிக்கிறோம். அடுத்து இந்த அளவு ஆம்கோலோட சீட்டோட சுற்றளவு வந்து 31, 31 4ஆக டிவைன் பண்ணால் 15.5, 15.5யில் 8, 8 இன்ச்சுக்கு ஒரு மார்க் பண்ணிக்கிறோம். இப்போ வந்து இதையும் இதையும் மார்க் பண்ணிக்கிறோம். அடுத்து வந்து ஜெஸ்டோட சுற்றளவு 29, 29 ஒரு 4 ஜெஸ்டோட சுற்றளவு வந்து 29 4 ரெண்டாக அடித்தா 14.5, 14.5ல பாதி 7.5, 7.5 இன்ச்சுக்கு ஒரு மார்க் பண்ணிக்கிறோம். இப்போ வந்து நம்ம இந்த 3 அளவையும் நம்ம ஒன்றா இது பண்ணிக்கிறோம். வளைவு போட்டுட்டு இந்த இடத்துல ஸ்ட்ரெயிட்டு ஓப்பன். இப்போ நம்ம வந்து இது கரெக்டான அளவு. இதுலேருந்து நம்ம தையலுக்கான அளவு, தையலுக்காக ஒரு ஸ்கேல் அளவு 8 மார்க் பண்ணிக்கிறோம். அவ்வளோதான். இந்த அளவு எடுத்ததை நம்ம மெஷர்மெண்ட்டு பண்ணியாச்சு. இப்போ நம்ம கட் பண்ணிக்கிறோம். ஃபஸ்ட்டு வந்து பேக் நெக்கை கட் பண்ணி எடுத்துக்கிறோம். அடுத்து ஃப்ரண்ட்டு. இப்போ இந்த ஷோல்டரில் வந்து நம்ம ஒரு
நான் சாவி போடணும், வருவீங்களா?
அரை இன்ச்சுக்கு ஒரு மார்க் பண்ணிக்கிறோம். இந்த இதில் இருந்து கழுத்துலேருந்து ஷோல்டருக்கு ஒரு அரை இன்ச்சுக்கு நம்ம மார்க் பண்ணி கிராஸாக மார்க் பண்ணிவிட்டு இதுலேருந்து ஒரு கிராஸ் கோடு.
வண்டிக்கு சாவி போடணும். ஆ, வாங்க வாங்க.
இப்போ இந்த கிராஸை நம்ம இந்த கிராஸ் எதுக்கு எடுக்கிறோம்னா நம்ம கழுத்து ஷோல்டர் கீழே விலகி வராமல் இருக்கிறதுக்கு. அவ்வளோதான். இதுலேருந்து நமக்கு ஓப்பன், இது வந்து அளவு, ஜஸ்ட் அளவு நமக்கு அவ்வளோதான். நம்ம வந்து சுடிதாரோட டாப்பு கட் பண்ணியாச்சு. அடுத்து
ம். ம்.
ஸ்லீவுக்கு வந்து இதே மாதிரி நம்ம நாலாக மடித்து போட்டுக்கணும். அதுக்கு எப்படி நாலாக மடித்தோமோ அதே மாதிரிக்கே ஸ்லீவுக்கும் இப்படி நாலாக மடிச்சுட்டு ஹைட்டு கீழே வந்து நம்ம மடிக்கிறதுக்கு ஒரு ஸ்கேல் அளவுக்கு கோடு கிழிச்சிட்டு ஹைட்டு வந்து ஸ்லீவோட ஹைட்டு வந்து 15 இன்ச்சு கேட்டிருக்கு. 15 இன்ச்சுக்கு வந்து நம்ம வந்து 15.5 மேலே வந்து தைக்கிறதுக்காக ஒரு அரை இன்ச்சு விட்டுட்டு 15.5. 15.5லேருந்து எடுத்தோம்னா இதில் 15.5லேருந்து 3 இன்ச்சு நம்ம கழிச்சிக்கணும். 1 2 3 அப்படின்னா 12.5. 12.5லேருந்து இப்போ இது வந்து கை சுற்றளவு வந்து 8, 8ல் வந்து பாதி 4, 4 இன்ச்சாக இங்கே மார்க் பண்ணிக்கிறோம். 4ஓட 2 இன்ச்சு கூட்டி இந்த இடத்துல 6 இன்ச்சு, இங்கே 4 இன்ச்சு, இதிலேருந்து 2 இன்ச்சு கூட்டினு ஆம்கோலுக்கு ஒரு 4 6 இன்ச்சுக்கு மார்க் பண்ணிவிட்டு இதில் இருந்து இப்படி வளைவு நம்ம எடுத்துக்கிறோம். அவ்வளோதான். இதுதான் ஸ்லீவோட அளவு. இப்போ ஸ்லீவை நம்ம கட் பண்ணிக்கணும். இங்கே ஒரு மார்க் பண்ணிட்டு இதுலேயும் ஒரு மார்க் பண்ணி இதெல்லாம் கரெக்டான அளவு. இதுலையும் கரெக்டாக. இதில் வந்து ஸ்லீவில் வந்து நம்ம முன்கை தட்டு, முன் தட்டு வந்து லைட்டாக இலை மாதிரி ஒரு ஹாஃப் இன்ச்சுக்கு கட் பண்ணி எடுத்துக்கலாம். இது ஃப்ரண்ட்டு, இது ஃப்ரண்ட்டு, இது பேக்கு. அவ்வளோதான். ஸ்லீவும் ரெடி. நமக்கு வந்து சுடிதார் டாப்பும் ரெடி, ஸ்லீவும் ரெடி. அவ்வளவுதான். டாப்பு கட் பண்ண வேண்டியது. மிஸ் மேஜிக் சேனலில் மாயாங்கிறவங்க இந்த கட்டிங் கேட்டிருந்தாங்க. சிஸ்டர் உங்களுக்காக தான் இந்த கட்டிங் பதிவு போட்டிருக்கேன். பாருங்கள் எப்படி இருக்குன்னு. பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
யூடியூப் சேனல் எடுத்துட்டீங்க.
நன்றி, வணக்கம்.